Sri Andal Rangamannar திருவடிகளே சரணம். கீசுகீசென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைவேர்த்து வாசனருங்குழலாய்ச்சியர் மத்தினாலோசைப்படுத்த தைடரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோரெம்பாவாய். இந்த பாசுரத்தில் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ என்ற வாக்கியம் மிக முக்கியமானது. ஸ்ரீமத் பாகவதத்தில் ஒரு அருமையான ஸ்லோகம் இருக்கு. உத்காயதீனாம் அரவிந்தலோச்சனம் விரஜாங்கனானாம் திவமஸ்பிருஷத்வனி தத்னஷ்ட நிர்மந்தன சப்தமிருஷ்டிதோ நிரஸ்யதே ஏன திசாம மங்களம். இந்த ஸ்லோகத்திற்கு என்ன அர்த்தம்னா, யாதவ பெண்கள் தயிர் கடையும் பொழுது கண்ணனை பத்தி சத்தமா பாடிந்தே தயிர் கடைந்தாளாம். அவ தயிர் கடையும் பொழுது அவளோட ஜுவல்ஸ் எல்லாம் ஜல் ஜல்னு சத்தம் கொடுத்துதாம். அவளோட கண்ணனை பத்தி சத்தமா பாடுறது, அவளோட ஜுவல்ஸ் ஜல் ஜல்னு சத்தம் கொடுக்கறது, இதெல்லாம் ஆகாசம் வரைக்கும் கேட்டு அனைத்து திசைகளிலும் இருக்கும் அமங்கலங்கள் நீங்கிட்டாம். இதே விஷயத்தை தான் ஆண்டாள் இந்த பாசுரத்தில் காசும் பிறப்பும் கலகலப்ப மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ என்ற வாக்கியங்கள் மூலம் தெரிவிக்கிறாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் திருவாய்ப்பாடி திவிதேசத்தை கொண்டாடுகிறாள். இந்த பாசுரத்திற்கான திவ்யதேசம் திருவாய்ப்பாடி. ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.